இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு திருச்சி வேலுசாமி, எப்படி பார்க்குறீங்க? எவ்வளோ கொடுத்தாலும் சிலர் அழுகிறார்கள்.
இல்ல,
மூணு மடங்கு நீங்க கொடுத்த விஷயத்தை
ஒரே ஒரு கருத்து, ரோத்தாக அப்படின்னு பிரதமர் சொன்னது, அழுகிறார்கள்னு தமிழ்ல எல்லாரும் மொழிபெயர்த்தோம், பேசுறவர் கூட மொழிபெயர்த்தாரு, ஹிந்தி சாருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புலம்புகிறார்கள் அப்படின்றது அதனுடைய கலோக்கியல் லாங்குவேஜோட அர்த்தம். புலம்புகிறார்கள் பதிலுக்கு புழுகுகிறார்கள்னு சொல்லியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா பொய் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ, அவர் சொன்னதை பொய்ங்கிறாரா?
எந்த நிதி இல்ல இல்ல
ம் ம்
எனக்கு அந்த பொருள் புரியல.
மாநில அரசாங்கம் சொல்வது முழுக்க
பிரதமர்
அப்படியா?
முழுக்க பொய், அதுதான் சொல்றேன் நான்.
போல புழுகிறாருன்னு சொல்லிட்டார், விட்டுருங்க.
சரி சரி, ஓகே.
அதை நான் பாவம்.
வேலுசாமி, எவ்வளோ கொடுத்தாலும் ம்
நான் என்ன சொல்றேன், இது ஒன்றும் புதுசாக எங்கள் கருத்தையே சொல்ல வேணாங்க.
ம்
தொடர்ந்து தமிழகத்தை இந்த அரசு புறக்கணிக்கிறது அப்படிங்கிறதான் இப்போ முக்கியமான விஷயம். ஸ்டாலினை விட்டுருங்க, அவரை கணக்கிலே எடுத்துக்க வேண்டாம். திமுக ஆட்சியை விட்டுருங்க, அதையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டாம்.
ம்
இதற்கு முன்னால் தமிழகத்தினுடைய வரலாற்றிலே ஒரு மோசமான ஒரு புயல் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்ட புயல் கஜா புயல். அந்த பாதிப்பு வருகிற போது தமிழக சட்டமன்றத்தில் அதிமுக நிதியமைச்சர் ஓபிஎஸ் என்ன போய் பார்த்துங்க, சட்டமன்ற நடவடிக்கை கூட இருக்கும். நாங்கள் இந்த மோசமான நேரத்தில் நாங்கள் உதவி கேட்கிறோம், ஒரு உதவியுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அதோட நிறுத்தல அவர். தொடர்ந்து இந்த அரசு தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்போக்கோடு நடத்துகிறது. இருக்கா இல்லையா?
அப்படின்னு பேரவையில் பேசியிருக்காங்க.
பேரவையில் பேசி ரெக்கார்டில் இருக்கு.
ம்
அதனால நீங்க ஸ்டாலின் சொல்றதுக்காக பதிலே சொல்ல வேண்டாம், திமுக சொல்றதை கணக்கிலே எடுத்துக்க வேண்டாம்.
ம்
அதற்கு முன்னால அண்ணா திமுக ஆட்சியிலேயே இந்த மோடியின் தலைமையில் வந்த இந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சியில தமிழகம் தொடர்ந்து மாற்றாந்தாய் மனப்பான்போடு நடக்குன்னு சட்டமன்றத்திலேயே அண்ணா திமுக நிதியமைச்சருடைய ரெக்கார்டு இருக்கு.
ம்
நான் இப்போ நம்ம தம்பி சொன்னாரு, சொன்னோடனே நான் அப்படியே புலகாங்கிதம் அடைஞ்சிட்டேன். இவங்க சொன்னதால் வாக்குறுதிலாம் நிறைவேற்றினாங்களான்னு. பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே சட்டமன்றத்தில் சென்னையில் முதல்ல இன்றைக்கு பிரதமர் என்ன பேசினாரு? நான் ஆட்சிக்கு வந்தால் ஆறு மாதத்திலேயே பெட்ரோல் விலையை பாதியாக குறைப்பேன், கேஸ் விலையை பாதியாக குறைப்பேன் சொன்னாரா? இன்றைக்கு அறிவிப்பு வந்திருக்க கேஸுக்கு சிலிண்டருக்கு ஐம்பது ரூபா கூட, அது எந்த இருந்து மூலப்பொருள் என்னவோ அதனுடைய விலை ஏதாவது கூடியிருக்கா? குருடாயினுடைய விலை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, இவங்க ஏத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்க சொன்னதை பாதியாக குறைக்கேன் என்று சொல்றது அவர் இந்த மூணு மடங்கு மூணு மடங்கு இதுதான் சொல்றாங்க போல் இருக்கு. இன்னொன்னு அவர் சொன்னாரு, நாங்க என்னதான் தொடர்ந்து கொடுத்தாலும் அவங்க அழுதுகிட்டு தான் இருக்கான்னு சொன்னதை எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னார். இருக்கலாம், அது நான் இப்படி நினைக்கிறேன், நாங்க என்னதான் தொடர்ந்து கொடுத்தாலும் இவங்க புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பொருள் திரும்பி அவங்க கொடுக்கலன்னு சொல்றாரோ என்னவோ.
ம் இல்ல, மூணு மடங்கு நிதின்னு சொல்றாருங்க. நீங்க கொடுத்ததை விட, ஐ மீன் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொடுத்ததை விட மூணு மடங்கு நிதி கொடுத்திருக்கோங்கிறாரு.
அதைத்தாங்க நான் கேட்கிறேன். சரி, நான் கேட்கிறேன், ஐக்கிய முற்போக்கு அரசு இருக்கிற போது மத்திய அரசினுடைய பட்ஜெட் என்ன?
அதை விட இப்ப இவருடைய பட்ஜெட் எவ்வளவு? மத்திய அரசு இருக்கிற போது தமிழ்நாட்டிலிருந்து வரியாக மத்திய அரசுக்கு போன அளவு எவ்வளவு? இப்பொழுது தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசுக்கு போற வரி எவ்வளவுன்னு கேளுங்க. அது மூன்று மடங்கு கூட இருக்கா இல்ல அஞ்சு மடங்கு கூட இருக்கான்னு அப்ப தெரியும். வெறும் வார்த்தை ஜாலத்தில் மட்டும் ஏமாற்றி விட முடியாது. இன்றைக்கு அவர்கள் சொன்னாங்க, மீனவர் பத்தி எல்லாம் சொன்னாங்க.
ம்
பத்தாண்டுகளுக்கு முன்பாக என்ன சொன்னது? இதற்கென்று தனி ஒரு அமைச்சரவை உருவாக்குவோம், கடல் கட கடல் தாமரைன்னு ஒரு மாநாடு போட்டே சொன்னாங்க.
ம் மாநாடு சுஷ்மா ஸ்வராஜ் சொன்னாங்க.
அவர் அதை சொன்னார். பதினோரு மீனவர்களை கூட்டு வந்தாங்க. இவங்க என்ன பன்னெண்டு வருஷத்துனால அந்த ஆட்சியில பிடிச்ச மீனவர்களா? இவங்க ஆட்சி வந்ததுக்கு பிடிச்சவங்க தான் கூட்டு வந்திருக்காங்க.
ஆனா யாரும் இறக்கல. ஒரே ஒரு எனக்கு நினைவு தெரிஞ்சு பிரிட்ஜோங்கிற ஒரு மீனவர்.
ஓ, அப்படி வருத்தப்படுறாரா? இப்ப குஜராத்ல மாதிரி மூவாயிரம் பேர் செத்தாங்களே, அது மாதிரி சாகலேங்கிறாரா?
இல்ல இல்ல இல்லைங்க, காங்கிரஸ் ஆட்சியில சுட்டு கொல்லப்படக்கூடிய அளவுக்கு இருந்த இலங்கை வந்து இன்னைக்கு வந்து அப்படி சுட்டு கொல்லப்படாம வெறும் கைதுங்கிற அளவோட நிக்குது.
மீனவர்கள்
ஓ, அவர் ஏண்டா சுடாம இருக்கிறீங்கன்னு சொல்றாரா?
இதுவே நம்முடைய வலிமை.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க நேர்ல போனீங்கல்ல, போகும்போது பத்து பேரை கூப்பிட்டாங்கன்னா நூறு பேர் இருக்கிறவங்க கூப்பிட்டு வர வேண்டியதானே?
இல்ல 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 அது உங்க
அதை நீங்க சொன்னீங்களா சொல்லலையா?
இல்ல ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைன்னு அவர் சொல்றேன்.
சொல்லி விட்டாங்களா? இல்ல நான் கேட்கிறேன், ராஜாங்க நடவடிக்கை தாங்க எங்களுக்கு தெரியாதா?
ம்
ராஜாங்கம்னா என்னன்னா அவங்களுக்கு நாங்க தானே பாடம் எடுக்கணும். என்னமோ அவங்க என்னமோ புதுசா ராஜாங்கம் கண்டுபிடிக்க சொல்றீங்க. நான் அதான் அவங்க கேட்டதுக்கு ஏ தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை திமுக செய்ததா என்றால் ஒன்றே ஒன்றை சொல்றேன்.
ம் ம்
இந்த முந்த சொன்னேன், பெட்ரோல் விலையை பாதியாக குறைக்கணும், அது இல்லை, கூடி போச்சு.
ம் ம்
ஏதாவது நூத்தி நாற்பது டாலர் குருடாய் பீப்பாய் விற்கிற போதே எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பெட்ரோல் வித்தது. அதுக்கு எவ்வளவு பெரிய போராட்டம்.
ம்
வாஜ்பாய் எல்லாம் மாட்டு வண்டி எல்லாம் போனார் பார்லிமெண்ட்டுக்கு. இன்னைக்கு ரஷ்யாவிலிருந்து நாற்பது டாலருக்கு மேல வாங்கிட்டு இருக்கிற போது நூறு ரூபாய்க்கு மேல போகுது. அப்ப இவங்க ஒட்டக்கூத்தம் பாட்டுக்கு ரெட்டை தாழ்பால் போல இவங்க வந்து ஏற்றிருக்காங்க. ஏன் நான் பெட்ரோல் டீசல் தொடர்ந்து சொல்றேன்னா, மற்ற பொருட்கள் விலை உயர்ந்தால் அது சம்பந்தப்பட்ட பொருட்கள் மட்டும்தான் விலை கூடும். ஆனா பெட்ரோலும் டீசல் விலை குறைந்தால் எல்லா பொருளுடைய விலை கூடும். எல்லாம் கூடுவதற்கு இது காரணமா இருக்கு.
ம்
இவங்க அதுல இல்லவே இல்லை. நான் தமிழ்நாட்டுடைய எவ்வளவு வரியா போகுது, அதுல எவ்வளவு கொடுத்தாங்கன்னு சொன்னாதான் உண்மை தெரியும்.
சரி.
அதை சொல்லாமல் ரொம்ப நாசுக்கா சொல்றாங்க, மாத்தி மாத்தி பேசுறாங்க.
ம்
அது இனிமே அது எடுபடாதுன்னு தான் இப்ப நீங்க கேட்டா வேணா சொல்றேன். எதுன்னு
இல்ல அவங்க நீங்க வந்து இப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்கங்கிறீங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மடைமாற்று முத்தி, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, வாக்குறுதிகள் நிறைவேற்றாத ஒரு தன்மை இருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு, இதையெல்லாம் மடைமாற்றுவதற்கு இல்லாத ஒரு விஷயத்தை டீலிமிட்டேஷன் ஒன்று எடுத்து வச்சு அதை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப காலமா பேசி எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை
ஏங்க பெட்ரோல் இன்னைக்கு கேஸ் சிலிண்டருக்கு ஐம்பது ரூபா கூட்டுறதுக்கு மடை மாத்துறதுக்கா சொல்றேன்?
அதை சொல்லலைங்க. திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய இல்ல இல்ல நான் நேத்து பேசுனதுக்கு உங்ககிட்ட கேட்கிறேன்.
அப்ப இதை இதை நான் சொல்றதை கணக்கில் எடுத்துக்க மாட்டீங்களா
இல்ல நீங்க சொல்லிட்டீங்க, அது ஓகே, அது மக்கள் முடிவு எடுத்துக்கிட்டோம். நான் என்ன கேட்கிறேன், திமுக ஆட்சியினுடைய குறைபாடுகளை மடைமாற்றுவதற்கு bjp எதிர்ப்பு, இல்ல அவங்க இதெல்லாம் பண்றாங்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்கன்ற ஒரு காயினை நீங்க கையில் எடுக்கிறீங்க.
சார்? நான் ரொம்ப தெளிவா ஒண்ணு சொல்றேங்க, இது ஒன்றும் ரகசியம் கிடையாதுங்க.
ம்
எங்களுக்கு கூட்டணிங்கிறதுக்காக அவங்களை தூக்கி தாங்கி பிடிக்கிறதுடைய வேலை இல்லை.
ம்
சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும்.
திருச்சியில் உருவாக்கப்பட்ட ஒரு மிக இருநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு உருவாக்கப்பட்ட ஒரு நூலகம், அதற்கு பெயரை காமராஜரை பெயரை சூட்டுகிறோம்னு சட்டமன்றத்திலே சொன்னார் முதலமைச்சர். நீங்க ஒண்ணு பாருங்க, நீண்ட நாட்களுக்கு பின்னால தமிழ்நாட்டில் ஒரு நாகரிகமான அரசியலை நோக்கி நகர்கிறதுக்கு இது ஒரு துவக்கம். அவர்கள் நாலு நாளைக்கு முன்னாலதான் அவருடைய தந்தை முன்னாள் முதலமைச்சருடைய பேர்ல அதுக்கு அடிக்கல் நாட்டினாங்க. நான் தான் ஒரு தனி மனிதன் தான் அதை சொன்னேன். இந்த ஊர்ல ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே மைய நூலகத்துக்கு பெயர் காமராஜ் பேர்ல தான் இருந்துச்சு.
ம்
அதற்கு இடையில எண்பதுக்கு பின்னால அதை இடித்து கட்டுற போது தான் அவர் பேரை எடுத்தாங்க.
ம்
அதனால நீங்கள் புதிதாக இருக்கிற போது அவர் பேரை வைக்கணும்னு அந்த கோரிக்கையை நேரில் கூட நான் சொல்ல, ஒரு பேட்டியாக கொடுத்ததை ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்தில் அதே ஏற்றுக்கொண்டு காமராஜ் பேரை வச்சிருக்காங்களே.
ம்
இப்படி பெருந்தன்மையாக அடுக்கிற போது அவங்க பிடிவாதமா எல்லாம் இல்ல, எந்த குறை வேண்டுமானாலும் அவங்க சொல்லலாம், பதில் சொல்ல அவர் தயார்.
ம்
ஆனால் அதே நேரத்தில் இவர்கள் தயாரா? குஜராத்ல அப்ப நாங்க சொல்ல சார், வாஜ்பாய் என்ன சொன்னார் பார்லிமெண்ட்ல?
ம்
குஜராத்தினுடைய முதலமைச்சர் மோடி ராஜ தர்மத்தை கடைபிடிக்கணும். மூவாயிரம் பேர் கொலை பண்ற போது அவர் கட்சியுடைய பிரதமரே சொன்னாரு. அது மாதிரி இங்க யாராவது சொல்லியிருக்காங்களா? தமிழ்நாட்டில் ஆளுகின்ற ஆட்சியில குறையே நடக்கலன்னு சொன்னா அது வந்து சரியான பார்வை இல்லை. ஆட்சியில் குறைகள் இருக்கத்தான் செய்யும்.
ம்
அந்த குறைகள் நடக்கிற போது அதன் மீது எடுக்கிற நடவடிக்கையை நேர்மையாகவும் நடுநிலையோடும் எடுக்கிறார்களா என்பதற்கு நான் இப்போ ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன்.
ம்
காமராஜருடைய பெயரை மீண்டு வைத்தது என்று.
சரி.
அது மாதிரி அவங்க அதை மாத்திக்கிறாங்களா?
ம்
மணிப்பூரை பத்தி சொன்னா இன்னைக்கு வரை ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்களா? ஒரு பில்கிஸ் பானு எவ்வளவு கொடுமையான விஷயம். வெளியே வர அந்த அந்த பொண்ணு கற்பழித்தவர்கள் சிறையிலிருந்து வெளியே வரும்போது அதான் இனிப்பு கொடுத்து வரவேற்று வாழ்த்துறாங்களே, இது எவ்வளவு பெரிய கொடுமை. இவங்க வந்து இந்த நேர்மை நியாயம் இதை பற்றி பேசுவது சாத்தான் வேதம் ஓதுவதை போல. நீங்க முதல்ல சொல்லும் போது ஒன்று சொன்னீங்க, பிரதமர் வர்ற போது இந்த கோரிக்கைகளை முதலமைச்சர் போய் நேரடியாக அங்கே பேசாம ஏன் ஊட்டிக்கு போனார்னு.
ம் ம்
நான் உங்ககிட்ட நேராக கேட்குறேன்.
நான் கேட்கலங்க, bjp காரங்க கேட்குறாங்கன்னு கேட்குறேன் நான்.
அதை தாங்க சொல்கிறேன், அதை தாங்க சொல்கிறேன். நான் நீங்கள் சபாநாயகர் மாதிரி உங்ககிட்ட கேட்குறேன்னா அவங்ககிட்ட கேட்குறேன்னு அர்த்தம்.
ஆ சரி, ரைட் ரைட்.
பிரதமர் தமிழ்நாட்டுக்கு தான் முதல் தடவை வர்றாரா?
பார்க்குறவங்களுக்கு தப்பா
இதுக்கு முன்னால் வந்திருக்கிறாருல.
ம்
அப்படி வந்திருக்கிற போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த மேடையில் ஏறி சில கோரிக்கைகளை வச்சாரா?
ம்
அந்த கோரிக்கையில் வைத்ததில் ஏதையாவது ஒன்றை அவர்கள் நிறைவேற்றிருக்கிறார்களா? அந்த கேள்விக்கு பதில் உண்டா?
ம்
அவர் நாங்கள் கேட்டா கொடுத்துருவோம்னு சொல்றாங்க.
ம்
இந்தியாவுடைய நிதியமைச்சர் தமிழ்நாட்டினுடைய வரலாறுலேயே தொண்ணூறு சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சு மோசமான சூழ்நிலையில தூத்துக்குடி இருக்கிற போது நேரடியா வந்த போது அந்த மக்கள் கதர்னாங்களே, அப்ப சொன்ன பதில் என்ன? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா உங்களுக்கு தர்றதுக்கு? இப்படிதான் சொன்னாங்க. முன்ன மட்டும் சொல்லுவாங்க, நீங்க வேற விளக்கமே வேண்டாம். பிரதமர் அங்கே வந்து நீங்க சொல்ற மாதிரி கட்சி மீட்டிங்கில் பேசுவதை போல மாற்று கருத்தை அங்கே சொல்வதற்கு வாய்ப்பு மேடையில் இருந்த குறைந்தபட்ச நிதியமைச்சருக்காக தரலைங்கிறத அதை வந்து இயற்கை எப்படி பார்க்குது பாருங்க. புதுசா ஒரு பாலத்தை கட்டி திறக்கிறார், அந்த பாலத்துக்கே இந்த பொய் தாங்க முடியாம திறந்தது அப்படியே நிக்குது, திரும்பி க்ளோஸ் ஆகல.
இல்ல இல்ல இது வந்து தவறான விஷயம். அது
இதுல ஏங்க
உண்மைங்க, படமே
ரயில்வே கிளியர் பண்ணிட்டாங்க.
சரியாயிடுச்சா? அது
இல்ல இல்ல
ஏங்க இது படம்,
சரியாயிடுச்சா?
பழுதே அடையல,
ஆகலையே, சரியா
விஷுவல், இது விஷுவல் வந்திருக்கு.
பழுதே அடையல. அது
ஆயிடுச்சா?
கேக்குறேன்,
எந்த பழுதுமே
லாஜிக்கலா
புது பாலம் தானே
அடையல,
ம்
நீங்க பண்ற பொய், இந்த
ஒரு பழுது அடையல. பொய் பொய்
இல்ல இல்ல
பாலத்துக்கு கூட தாக்கல.
பொய், அப்பட்டமான
இல்ல நியூஸ் வந்துருக்கு
என்னங்க அர்த்தம் அது?
பொய் அது.
ம்
பழுதெல்லாம் அடையல.
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அதான் கேக்குறேன்.
இல்ல இல்ல, இதெல்லாம் நியாயமா?
சார், அது பல மணி நேரம் நின்றுருக்கு.
சரி, என்ன சொல்லுங்க, என்ன
அண்ணன் நீங்க சொல்லலாமா?
இல்ல இல்ல
நீங்க சொல்லுங்க, அதை
சொல்லிருங்க சூர்யா.
இல்ல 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 நான் அதுக்கு இல்ல,
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ம்
அவர் வேலுச்சாமி சார் ஒரு உண்மையை ஒத்துக்கிறாரு.
ம்
மத்திய நிதி அமைச்சர் வந்து தூத்துக்குடி மக்களை சந்திச்சாங்க. ஆனா இங்க இருந்த முதலமைச்சர் எங்க இருந்தாங்க அப்போ?
ம் சரி, ஓகே,
இல்ல இல்ல இருங்க இருங்க
ஏங்க அவர் ஏற்கனவே நீங்க உங்க கேள்விக்கு
சந்திச்சது முக்கியம் இல்ல சார், காசு கொடுத்தீங்களா அதான் முக்கியம்.
இல்ல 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 இல்ல.
பிரதமருக்கு முன்னாலே முதலமைச்சர் எத்தனை கோரிக்கை வச்சார், ஏதாவது ஒண்ணு நிறைவேற்றிருக்காங்களா?
சரி, ரைட், சரி சரி சரி, ஓகே ஓகே.
தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலன்னு திமுக இல்ல அதிமுக சட்டமன்றத்தில் சொன்ன சொன்ன கஜா புயலுக்கு தரல, தானே புயலுக்கு வந்தார் பிரதமர் கன்னியாகுமரிக்கு. யாராவது ஒரு ஆளை பார்த்தாரா?
ம் ம்
பாதிக்கப்பட்ட இடத்தை பார்த்தாரா? ஏசி ரூம்ல மட்டும் இருந்து போட்டோஷாப் எடுத்துட்டு போயிட்டார்ல.
ம்
இவர் வந்ததை விட வராம இருந்திருக்கலாமே.
ம்.
அதுக்கு எத்தனை லட்சம் செலவு? அதனால் இந்த மத்திய அரசு என்பது வெறும் வாய்ஜாலம் மட்டும் இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு எதையும் செய்யல. செஞ்சிருந்தா நான் அவரை பார்த்து கேட்கிறேன், பதினோரு ஆண்டு காலங்கள்ல ஒண்ணுமே மூணு மடங்கு செஞ்சாங்கிறார்ல. ஒரு பிஎஸ்சிஎல், ஒரு நெய்வேலி, ஒரு துப்பாக்கி தொழிற்சாலை, ஒரு டேங்க் தொழிற்சாலை, ஒரு ரயில் பெட்டி தொழிற்சாலை, இப்படி எத்தனை தமிழ்நாட்டில் இருக்கு. இது மாதிரி தமிழ்நாட்டில் கூட வேண்டாங்க, இந்தியா முழுக்க ஏதாவது நாளை சொல்ல சொல்லுங்க, எதுவுமே இல்லையே.